எவ்வளோ காமிக்குது, இவ்வளோ கொடுங்க, 250 ரூபா ரவுண்டு பண்ணி 350 ரூபா கொடுங்க, அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க இல்லையா?
<laughs> ஆமா. ம். ம்.
இது வந்து ஒரு பெரிய மாற்றம் நம்ம மாற்றணும்னா. ஏன்னா இது இப்போ ஒரு பேசினவரே வந்து, சார், இது எங்களுக்குலாம் கொஞ்சம் ஊறி போயிருக்கு.
ம். ம்.
காரணம் நிறைய காரணம் சார். இது நாங்கள் கரெக்டாக சம்பாதிக்கிற அளவுக்கு ரேட்டு வரமாட்டேங்குது.
ம். ம்.
எவ்வளோ ரேட்டுன்றது எங்களால் சொல்லவே முடியல.
ம். ம்.
எங்கள் வாய்ஸ் யாரும் கேட்க மாட்டேன்றாங்க.
ம். ம்.
இப்போ நாங்கள் வந்து உங்கள் வாய்ஸ்லாம் கேட்குறோம்.
ம்.
இது வந்து உங்கள் வாய்ஸ் கேட்குறோம், மக்கள் வாய்ஸ் கேட்குறோம், கவர்மெண்ட்டோட சேர்ந்து வேலை பார்க்குறோம், எல்லாரோடையும் சேர்ந்து வேலை பார்க்கலாம்.
ம்.
ஒரு கரெக்டான ரேட்டை வைப்போம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கேட்காதீங்க. அதுக்கப்புறம் அப்போ சில சமயம் மட்டும் வந்து எனக்கு ரிட்டர்ன் வாடகையே வர்றது இல்லை சார், எம்டி அடிக்கணும், ரொம்ப டிராஃபிக் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் டிரைவரும் கொஞ்சம் அடிஷ்னலாக ஆப்லேயே கேட்குற மாதிரி +10, +20 அந்த மாதிரி.
ம். ம்.
அதாவது ரெண்டு மடங்கு ஏறுறது, மூணு மடங்கு ஏறுறதெல்லாம் இல்லை.
ம். ம். ம்.
அப்புறம் கஸ்டமரும் வந்து ஒரு விருப்பப்பட்டா கொடுக்குற மாதிரி, டிப் கொடுக்குற மாதிரி ஆப்லேயே இருக்குது.
விருப்பப்பட்டா கொடு, டிப் குடுக்குற மாரி அது.
இது வந்து ரொம்ப பவுண்டட், ரொம்பலாம் அதான் அந்த ரெண்டு மடங்கு மூணு மடங்குலாம் ஆகாது.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
ஒரு 10%, 20% எக்ஸ்ட்ரா ஆகிற மாதிரி, அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு மட்டும் அந்த மாதிரி ஆப்லேயே பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஸோ நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஃபைன்.